மலேசியாவின் எம் எச் பதினேழு பயணிகள் விமானத்தை ரஷ்யாவின் ராணுவம் சுட்டு வீழ்த்தியிருப்பதை சர்வதேச விமான போக்குவரத்து ஆணையமான ஐ சி ஏ ஓ நேற்று உறுதிப்படுத்தியிருக்கும் நிலையில், மலேசிய அரசாங்கத்திடமும் மலேசிய மக்களிடமும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவரும் பாசிர் மாஸ் நாடாளுமன்ற உறுப்பினருமான அமாட் ஃபத்லி ஷாரி வலியுறுத்தியுள்ளார். தற்போது அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றிருக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ரஷ்யாவிடம் அதன் தவறுக்கு மன்னிப்பு கேட்கும்படி வலியுறுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு உக்ரைன் வான் பரப்பில் மலேசியாவின் எம் எச் பதினேழு விமானம் நாற்பத்தி மூன்று மலேசியர்கள் உட்பட இருநூற்று தொன்னூற்றி எட்டு பயணிகளுடன் ரஷ்யாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டதை நினைவில் வைத்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இதனை செய்ய வேண்டும் என்றும், ரஷ்யாக்காரர்களுடன் புகைப்படம் எடுப்பதையும் சுற்றுலா மேற்கொள்வதை மட்டும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் செய்யக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ரஷ்யாவிடம் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அடிபணிந்து முதலீட்டை பெறுவதை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்காமல் ரஷ்யாவை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் என்று அமாட் ஃபத்லி ஷாரி வலியுறுத்தியுள்ளார். துப்பாக்கியுடன் மூன்று பேர் கொண்ட குழு வணிக தளத்தில் உள்ள நகைக்கடையில் கொள்ளையடிக்கும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியது தொடர்பாக கொள்ளையில் ஈடுபட்ட மூவரையும் காவல்துறை அடையாளம் கண்டுள்ளதாக ஈப்போ மாவட்ட காவல்துறை தலைவர் அபாங் ஜைனால் அபேடின் அபாங் அமாட் தெரிவித்தார். இக்கொள்ளை சம்பவம் ஈப்போ மெங்களம்போவில் அமைந்துள்ள ஃபாலிம் வணிக தளத்தில் கடந்த மே ஒன்பதாம் தேதி நண்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து மணியளவில் நிகழ்ந்ததாக அவர் கூறினார். பாறாங்கத்திகளுடனும் துப்பாக்கியுடனும் மூன்று பேர் அடங்கிய கும்பல் இக்கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருந்ததாகவும், சம்பந்தப்பட்ட நகைக்கடையிலிருந்து மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் வெள்ளி மதிப்பிலான நகைகளை கொள்ளையடித்திருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. கொள்ளையில் ஈடுபட்ட மூவரும் வெள்ளை நிற டொயோட்டா கேம்ரி வாகனத்தில் தப்பியிருக்கும் நிலையில் வாகனத்தின் அடையாள எண்ணை கொண்டு விசாரணையை தொடங்கி இருப்பதாகவும், வணிக தளத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் மூலமாக திருட்டில் ஈடுபட்டவர்களை அடையாளம் கண்டிருப்பதாகவும் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அமாட் கூறினார். இந்தியாவில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலேசியர்கள் தற்போது தூதரக உதவியை பெற்று வருவதாகவும், அதே நேரத்தில் பாகிஸ்தானில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விரைவில் நாடு திரும்ப உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து இடையூறுகள் மற்றும் பல முக்கிய விமான நிலையங்களில் வான்வெளி மூடப்பட்டதை தொடர்ந்து இரு நாடுகளிலும் உள்ள நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக விஸ்மா புத்ரா தெரிவித்துள்ளது. புதுடெல்லி மற்றும் இஸ்லாமாபாத்தில் உள்ள மலேசிய தூதரகங்கள் அந்தந்த தூதரக அலுவலகங்களுடன் தூதரக உதவியை தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக வெளியுறவு அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
நேற்று காலை தெலுக் இந்தான் ஜலான் சிக்கு சுங்கை லம்பாமில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த ஒன்பது காவல்துறை சிறப்பு படையைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு ஐம்பத்தி எட்டாயிரம் வெள்ளி முதல் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூறு வெள்ளி வரை நிதி உதவி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நல நிதிகள் மற்றும் காப்பீட்டு இழப்பீடு மூலம் இந்த உதவி விரைவில் வழங்கப்படும் என்று காவல்துறை துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அய்யூப் கான் மைடின் பிச்சை தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ நிபுணர்களின் மதிப்பீடுகளுக்கு உட்பட்டு நிதி உதவி மற்றும் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். குறிப்பாக பணியின் போது ஏற்படும் பேரழிவுகளின் போது தங்கள் பணியாளர்களின் நலனை உறுதி செய்வதில் பிடிஆர்எம்மின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை இந்த உதவி பிரதிபலிக்கிறது என்று அவர் கூறினார். ஆன்லைன் காதல் மோசடி கும்பலால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரிங்கிட் வரைக்கும் இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி மூன்று வயதான பாதிக்கப்பட்ட பெண் கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முகநூல் மூலம் ஏமனைச் சேர்ந்ததாக கூறிக்கொள்ளும் ஒரு நபருடன் தொடர்பு கொண்டதாகவும் பின்னர் அவருடன் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டதாகவும் கூறியதாக கெடா வணிக குற்றப்புலனாய்வுத்துறை தலைவர் லோய் you league தெரிவித்தார். பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தேக நபர் புகார்தாரரிடம் தாம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சிகிச்சைக்காக பணம் கடன் வாங்கி வேண்டியுள்ளதாகவும் மலேசியாவிற்கு திருமணம் செய்து கொள்ள வரும்போது திருப்பி செலுத்துவதாக உறுதி அளித்ததாகவும் கூறினார். இதனை அடுத்து நூற்று அறுபத்தி ஆறு பரிவர்த்தனைகள் மூலம் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரிங்கிட் பணத்தை பதினைந்து தனித்தனி வங்கி கணக்குகளுக்கு அவர் செலுத்தியுள்ளார். இதனை அடுத்து அந்த நபர் மலேசியாவிற்கு வர தவறியதையும் அவர் தனது ஃபேஸ்புக் கணக்கை தடை செய்ததையும் கண்டறிந்த போது தாம் ஏமாற்றப்பட்டதை அப்பெண் உணர்ந்ததாக லோய் கூறினார். கடந்த மாதம் புத்ரா ஹைட்ஸ் சுபாங்ஜியாவில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் தீ விபத்தில் சேதமுற்ற வீடுகளின் புனரமைப்பு மற்றும் பழுதுபார்க்கும் பணிகள் நிறைவடைவதற்கு இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்று வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் தெரிவித்துள்ளார். இதுவரை பாதிக்கப்பட்ட இருநூற்று பத்தொன்பது வீடுகளின் புனரமைப்பு மற்றும் பழுதுபார்க்கும் பணிகள் திட்டத்தின்படியும் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்குள் புதிய வீடுகளை கட்டும் பணியை முடிக்க முடியும் என்று தாம் நம்புவதாகவும் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட வீடுகளுக்கு புதிய வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.